வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடலூரை சேர்ந்த கல்பட்டு ஐயா அவருடைய ஜீவசமாதியை தான் பார்க்க போகிறோம். இந்த ஜீவசமாதி வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம வடலூர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை, நமது வள்ளல் பெருமான் அவர்கள் ஏற்படுத்திய அந்த ஞான சபைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தர்மசாலைக்கு பின்புறமாக உள்ள அந்த கல்பட்டு ராமலிங்கம், அவர் பெயரும் வந்து ராமலிங்கம் தான், நம்ம ஐயாவுடைய பேர். அவருடைய ஜீவ சமாதியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சென்னையிலிருந்து சரியா இருநூறு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய வடலூர் பார்வதிபுரம் அந்த இடத்துல தான் நம்ம கல்பட்டு ராமலிங்கம் ஐயாவுடைய ஜீவ சமாதி அமைஞ்சிருக்கு. கல்பட்டு ஐயா வந்து வள்ளலாருடன் நெருங்கி பழகிய சீடர்கள் உள்ள ரொம்ப முக்கியமான ஒருவர் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல கல்பட்டு ராமலிங்கம் ஐயா மட்டும் இல்லைங்க, அவரை பின்தொடர்ந்து வந்த சீடர்கள் மூன்று பேர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அவருடன் சேர்த்து நான்கு பேருடைய ஜீவசமாதியை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வள்ளல் பெருமானை போற்றி நின்றவர்கள் பலர். இதில் வந்து ஆட்பட்ட அடியவர்களும் பலர், மாணவர்களும் பலர் அப்படின்னு சொல்லலாம். அவர்கள கல்பட்டு ஐயா மற்றும் தொழுவூர் வேலாயுத முதலியார், இறுக்கம் ரத்தின சபாபதி பிள்ளை, காரணப்பட்டு சாமு கந்தசாமி பிள்ளை, கருங்குழி புருஷோத்தமன் ரெட்டியார் போன்றவர்கள் வந்து முக்கியமானவர்கள். ஆனா அருட்பெரும் ஜோதி இறைவன் எப்படி நம்மளது அருள் உருவான வள்ளலாரை வந்து அவர் இருக்கும் அந்த குடிசைக்கே வந்து அவரை எப்படி ஆட்கொண்டாரோ அது போல வள்ளலார் வந்து கல்பட்டு ஐயா இருக்கும் இடத்திற்கே சென்று அவரை ஆட்கொண்டார் அப்படின்றதுதான் முக்கியமான ஒரு விஷயம். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வள்ளலார் கட்டளைக்கு இணங்க மேட்டுக்குப்பத்துல உள்ள சித்திவளாக திருமாளிகையில் வள்ளலாருடைய அந்த திருவறை சொல்லுவாங்களா, அவர் ஜோதியா மறைஞ்ச அந்த இடத்துல வந்து திருக்கதவுகளை வந்து வெளியிட்டு தாளிட்டவர், அதாவது தாழ்பாள் அவர் தான் போட்டிருக்கார், போட்டு மூடியவர் அப்படின்ற அந்த பெருமையும் வந்து கல்பட்டு ஐயாவுக்கு வந்து இருக்கு. அதனால அவர் வந்து முதன்மை சீடர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கல்பட்டு என்னும் ஊரில் தான் நம்ம கல்பட்டு ராமலிங்கம் ஐயா வந்து பிறந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து சிறு வயதிலிருந்தே ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் இருந்திருக்கு. அதனால உளுந்தூர்பேட்டை ரயில் நிலையத்திலிருந்து வடமேற்கில் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருநறுங்குன்றம் அப்படின்ற ஊர்ல தான் அவர் வந்து இருந்திருக்கிறார். அங்கே இருந்த குன்று ஒன்றின் மேல வந்து குடிசை அமைத்து தவமும் புரிந்து வந்தார். அப்பொழுது ஒரு நாள் குறிப்பிட்ட ஒரு மாதத்தில் குறிப்பிட்ட ஒரு நாளில் ஒரு வெள்ளாடை துறவி வந்து உன்னை ஆட்கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசரீரி வந்து அவருக்கு கேட்டதா சொல்றாங்க.
குறிப்பிட்ட அதே நேரத்தில் அதே வழியாக வந்த வள்ளலார் கல்பட்டு ஐயாவின் குடிசையில் காலடி எடுத்து வைத்தார். ஞானத்துக்காக காத்து கிடக்கின்ற கல்பட்டு ஐயாவை வாரி அணைத்து கொண்டார் வள்ளலார். பிறகு சிதம்பரத்தில் சில நாள் இருந்துவிட்டு தன்னை வந்து பார்க்குமாறு அவரிடம் சொல்லிவிட்டு சென்றார் வள்ளலார். வடலூருக்கு அருகில் உள்ள சிதம்பரம் ஆன்மீகத்துக்கு புகழ்பெற்ற இடமாக விளங்கியது. அதனாலேயே கல்பட்டு ஐயாவுக்கு இப்படி கட்டளையிட்டார் வள்ளலார். அவர் சொல்படியே அங்கே சிறிது காலம் இருந்துவிட்டு பிறகு வடலூருக்கு வந்தார். ஒரு முறை வள்ளலார் வெளியூர் சென்றிருந்தார். தன் சீடர்களிடம் தான் வரும் வரை கல்பட்டு ஐயாவை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்ள சொல்லி சென்றார். சில நாட்கள் கழித்து வந்த வள்ளலார் கல்பட்டு ஐயாவை பற்றி கேட்டார். கல்பட்டார் நீண்ட நாட்கள் தியானத்தில் இருந்ததால் உணவு எதையும் எடுத்துக்கொள்ளவில்லை. இதை கேள்விப்பட்ட வள்ளலார் உணவு கொண்டு வருங்காணும் என்று சொல்லி உணவை எடுத்துக்கொண்டு கல்பட்டாரிடம் உணவை பரிமாறினார். இப்படி வள்ளலாருடன் நெருக்கமாக இருந்தவர் கல்பட்டு ராமலிங்கம் ஐயா. தான் ஏற்படுத்திய சத்திய தர்மசாலையை கல்பட்டு ஐயாவிடம் ஒப்படைத்து விட்டு மறைந்து விட்டார் வள்ளலார். அவரின் கட்டளைப்படி தர்மசாலையின் நடைமுறைகளை பின்பற்றி சுமார் இருபத்தி எட்டு வருடங்கள் நிர்வகித்து கல்பட்டு ஐயா இருபத்தி ஆறு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் மறைந்தார். இப்பொழுதும் அவருடைய சந்நிதியில் அணையா தீபம் ஒளி வீசிக்கொண்டு இருக்கிறது. தங்களுக்கு ஞானமளிக்கும் ஞானிகளுக்கு அவர்களுடைய சீடர்கள் அன்பினால் நினைவு மண்டபங்களும் கோவில்களும் கட்டுவது வழக்கம். ஆனால் மிகப்பெரிய ஞானியை பின்பற்றிய சீடர் ஒருவருக்கு கோயில் இருப்பதை நீங்கள் எங்காவது கேள்விப்பட்டு இருக்கிறீர்களா? இல்லை என்றால் நீங்கள் வடலூருக்கு தான் வர வேண்டும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.